திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 701, அதிகாரம் குறிப்பறிதல். இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மாணவ பருவத்து நண்பர் சுதாமா என்கின்ற குசேலர் ஆவார். அவரது மனைவி சுசீலை. அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்தார்கள். ஒரு நாள் சுசீலை அவரது கணவர் குசேலரிடம், பகவான் கிருஷ்ணர் உங்கள் நண்பர்தானே என்றார். ஆமாம், நானும் அவரும் வேத பாடசாலையில் ஒன்றாக படித்தோம் என்றார் குசேலர். அப்படி என்றால் துவாரகை சென்று கிருஷ்ணரை பார்த்து வாருங்களேன் என்றார். நானும் அவரை பார்க்க வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தேன். கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்க ஏதேனும் இருந்தால் கொடு என்றார் குசேலர். மனைவி தனது கிழிசலான பழைய புடவையில் நெல்லினை இடித்து வைத்திருந்த அவலினை எடுத்து கொடுத்தார். குசேலர் அதனை எடுத்துக்கொண்டு பகவான் கிருஷ்ணரை நினைத்தபடியே துவாரகை அடைந்தார். மாட மாளிகைகளை கண்டு வியந்தார். குசேலர் வந்திருப்பதை அறிந்ததும் துள்ளி குதித்து ஓடி வந்து கண்களில் நீர் பெருக அன்போடு அணைத்துக் கொண்டார். அறுசுவை உணவுகள், தங்குவதற்கு அருமையான மஞ்சம் என ராஜ உபசரிப்பு கிடைத்தது. குசேலர் கொண்டு வந்த அவலினை அமுதமாய் உண்டார் கிருஷ்ணர். இருவரும் இரவு முழுவதும் பால்ய நினைவுகளை பேசி மகிழ்ந்தனர். மறுநாள் கிருஷ்ணரிடம் எந்த உதவிகளையும் கேட்காமலேயே விடைபெற்றார் குசேலர். அதே வறிய தோற்றம். ஊருக்குள் நுழைந்தார். அவரது வீடு மாளிகையாக மாறியிருந்தது. அவரது மனைவி மகாலட்சுமி போல் ஆபரணங்களை அணிந்திருந்தார். அப்பொழுதுதான் இவையெல்லாம் கிருஷ்ணர் தனது வறுமையை குறிப்பால் உணர்ந்து கருணை புரிந்திருக்கிறார் என புரிந்தது. ஒருவர் மனதில் உள்ளவற்றை அவர் சொல்வதற்கு முன்னதாகவே குறிப்பால் உணர்கின்றவர் இவ்வுலகிற்கு ஒரு அணிகலன் என்பதை கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி என்கிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். சொல்வதை புரிந்தால் மாணவன், சொல்லாததை புரிந்தால் வானவன்.